Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா திருக்குறளின் முன்னுரை, அதாவது அறிமுகத்தை பத்தி பார்க்க போறோம். அலகு ஏழுல இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல தான் வந்துட்டு இன்னைக்கு நம்ம இனிமேட்டுக்கு பார்க்க போற தலைப்பு எல்லாமே. அதுல பதினைந்து வினாக்கள் வந்து கேட்கப்படும். இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல வந்துட்டு நமக்கு நிறைய தலைப்புகள் இருக்குது. திருக்குறளை பத்தியோ இல்லை அறநூல் தொடர்பான செய்திகள், அதுலேயுமே நமக்கு வந்து நாலடியார் நண்படி இவ்வளோ தலைப்புகள் இருக்கு. தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், ஆஹ் இல்லை உவேசா ஆஹ் ஐயர், இந்த மாதிரி மீனாட்சி சுந்தரர், இல இலக்குவனார், இந்த மாதிரி அண்டு பெருஞ்சித்தனார், பாவலார், இவங்களெல்லாம் சொல்ல பே பத்தி அவங்கள தொடர்பான செய்தியா இருக்கட்டும், இல்லை தமிழ் சான்றோர் பத்தி, இந்த மாதிரி நிறைய தலைப்பு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் முடிக்க கொஞ்சம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மேக்சிமம் ரெண்டு வீடியோ நான் போடுறதுக்கு ட்ரை பண்றேன். இன்னைக்கு நாம வந்துட்டு முதல்ல திருக்குறளோட முன்னுரை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல நம்ம எதுவும் பார்க்க போறதில்ல. இது இந்த நமக்கு திருக்குறளை தெரியணும், அதிகாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேசிக் திருக்குறளை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் முதன்மையானதுதான் வந்து திருக்குறள். தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகிற முதல் நூல் வந்துட்டு திருக்குறள் தான். திருக்குறள் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து குறட்பாக்கள் வீதம் மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் உள்ளன. இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என மூன்று பகுப்புகளை கொண்டது. இதே அறத்துப்பால் வந்து அறத்துப்பால்ல முப்பத்தி எட்டு அதிகாரங்களை கொண்டது. பொருட்பால் எழுபது அதிகாரங்களை கொண்டது. இன்பத்துப்பால் இருபத்தைந்து அதிகாரங்களை கொண்டது. மொத்தம் நூத்தி முப்பத்தி மூன்று. அறத்துப்பால்ல அமைந்துள்ள இயல்கள் வந்து நாலு அமை ஆஹ் அறத்துப்பால்னு பாத்தீங்கன்னா நாலு இயல்கள் இருக்கு. என்னன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாலு வியல் இருக்கு. பாயிரவியல்ல நாலு இருக்குது, இல்லறவியல்ல இருபது, துறவறவியல்ல பதிமூன்று, ஊழியல்ல ஒன்று. பொருட்பாலில் அமைந்துள்ள இயல்கள் மூன்று. இது அதுல வந்து இப்போ இதுல வந்து நம்ம வந்துட்டு பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் ஒண்ணுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? இதுல அதாவது அதிகாரங்கள். இப்ப அரசியல்ல இருபத்தைந்து அதிகாரங்கள் இருக்குது. அமைச்சு அமைச்சியல் இருபத்தி ரெண்டு, ஒழிபியல் பதிமூன்று, இன்பத்துப்பால இரண்டு அதிகாரங்கள். இது இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பொருட்பாலில் அமைந்துள்ள இயல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு மூணுன்னு தெரியணும். இல்ல அமைச்சியல் இல்ல அமைச்சியல எத்தனை அதிகாரம் இருக்குதுன்னா முப்பத்தி ரெண்டு. இதெல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனாலதான் இதெல்லாமே நான் போட்டிருக்கிறேன். ஸோ இன்பத்துப்பாலில் வந்துட்டு அமைந்துள்ள இயல்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு இருக்குது. களவியல், கற்பியல். களவியல்ல ஏழு, கற்பியல்ல பதினெட்டு அதிகாரங்கள். பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் குறவெண்பாவால் ஆன ஒரே நூல் வந்துட்டு பாத்தீங்கன்னா திருக்குறள் தான். பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் குறள் வெண்பாவால் ஆன ஒரே நூல் வந்துட்டு திருக்குறள் தான். உலகளாவிய அங் அங்கீகாரம் அப்படின்னா உலகில் பல மொழிகளிலும் பன்முறை மொழிபெயர்க்கப்பட்ட நூல் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு திருக்குறள் மட்டும்தான். உலகத்திலே பல மொழிகள்ல வந்துட்டு இதை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது திருக்குறள். இந்திய மொழிகளிலும் தன் ஆற்றல் மிக்க அறக்கருத்துகளால் இடம் பெற்றுள்ளது. தமிழில் எழுதப்பட்ட உலக பொது நூல்னு பார்த்தீங்கன்னா அதுவும் திருக்குறள் தான். திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. அடுத்து சிறப்பு, இதோட நோக்கம்னா பிற அறநூல்களைப் போல் அல்லாமல் பொது அறம் பேணும் தன்மையை கொண்டது. பிற அறநூல்களைப் போல் இல்லாம பொது அறம் கூறும் தன்மையை கொண்டதுதான் வந்து இந்த திருக்குறள். சிறப்பு, திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறள் உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த ஒரு நூல் தான் வந்துட்டு திருக்குறள். உலக பொதுமுறை தன்மை என்ன அப்படின்னா இது இனம், சாதி, நாடு குறித்த எவ்வித அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாத உலக பொதுமறையாக விளங்குகிறது. இனம், சாதி, நாடு குறித்த எவ்வித அடையாளத்தையும் இதுல வந்துட்டு முன் முன்னிலைப்படுத்தாத முன்னிலைப்படுத்தாததுதான் வந்துட்டு இதுல திருக்குறள். நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்த்துள்ளதுங்கிறதையும் நம்ம பார்த்தோம். திருக்குறளுக்கு வழங்கும் வேறு பெயர்கள். திருக்குறளுக்கு நிறைய பேர் இருக்குது, அது என்னங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முப்பால், உலக பொதுமறை, தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, புதுமொழி சாரி முதுமொழி, பொருளுரை, உத்தரவேதம், திருவள்ளுவ பயன், தமிழ்மறை, அறநூல், உலக பொதுநூல், திருவள்ளுவம்ங்கிறது எல்லாமே வந்துட்டு திருக்குறளுக்கு வழங்கும் வேறு பெயர்கள் இது எல்லாமே. அதே மாதிரி திருக்குறளின் முற்கால உரையாசிரியர்கள். திருக்குறளுக்கு முன்னாடி வந்துட்டு நமக்கு வந்து உரையாசிரியர் எழுதுனவங்களா யார் யாருன்னா தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரி பரிபெருமாள், காளிங்கர். இவங்கெல்லாம் வந்துட்டு திருக்குறள்ல உரை எழுத ஆசிரியர்கள். இதுல சிறந்த ஆசிரியர் பரிமேலழகர் தான் வந்துட்டு இந்த இதுல வந்து இதுல உரையே சிறந்த உரைன்னு பாத்தீங்கன்னா பரிமேலழகரோட உரை தான் வந்துட்டு சிறந்த உரை வந்து இதனால பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சோ திருக்குறளின் சிறந்த உரையாசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பரிமேலழகர். ஆராய்ச்சி செய்திகள் இதுல வந்துட்டு நமக்கு கொஞ்சம் இதுலயுமே இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு இதுல நிறைய இருக்குது. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு என்னன்னா ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டு. திருக்குறள் முதல் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டு. திருக்குறளை முதன் முதலில் அச்சிட்டவர் ஞான பிரகாசர். இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திருக்குறளை முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னா ஞான பிரகாசர். இது ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இது நிகழ்ந்தது. திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரையுடன் முதன் முதலில் பதிப்பித்தவர் வந்து ராமானுஜ கவிராயர் தான். திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரையுடன் முதன் முதலில் பதிப்பித்தவர் வந்துட்டு ராமானுஜ கவிராயர் தான். அவர் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம் ஆண்டு பரிமேல பரிமேலழகர் உரையுடன் திருக்குறளை பதிப்பித்தார். யாரு? ராமானுஜர் கவிராயர். திருக்குறள் அகரா அகரத்தில் இதெல்லாமே கிட்டத்தட்ட வந்து புக் பேக் கொஷின்ஸ் கொஞ்சம் வந்து நான் இதுல வந்துட்டு கொஞ்சம் வந்து டிஎன்பிஎஸ்க்காகவும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரம் நகர ஒன்றில் முடிகிறது. அகரத்தில் தொடங்கி நகர ஒன்றில் முடிகிறது திருக்குறள். திருக்குறளில் இருமுறை இருமுறை வரும் ஒரே அதிகாரம் என்னன்னா குறிப்பறிதல். திருக்குறள்ல இரண்டு முறை வரும் ஒரே அதிகாரம் ஒரே என்ன அப்படின்னா குறிப்ப குறிப்பறிதல். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். முதன் முதல்ல வந்து உரை எழுதினவர் யார் அப்படின்னா மணக்குடவர். திருக்குறளில் கோடி என்ற சொல் வந்துட்டு ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. இதெல்லாமே தெரிஞ்சுக்கோங்க பேசிக்கு. திருக்குறளில் கோடி என்ற சொல் வந்துட்டு ஏழு முறை இடம்பெற்றுள்ளது. அதே மாதிரி ஏழு என்ற சொல் வந்து எட்டு குறப்பாக்களில் எட்டு இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஏழு என்ற சொல் வந்து எட்டு குறப்பாக்கள்ல எட்டு இடங்கள்ல வந்து பயன்படுத்தப்பட்டுள்ளது.
திருக்குறளை ஆங்கிலத்தில் முதல் முதலில் முழுமையாக மொழிபெயர்த்தவர்கள் யாருன்னா ஜி போப் தான். திருக்குறளை ஆங்கிலத்துல முதல் முதலா மொழிபெயர்த்தவர் வந்துட்டு ஜி போப். திரு அதே மாதிரி திருக்குறளில் வந்து இடம்பெற்ற ஒரே பழம், அதுல திருக்குறளோட திருக்குறள்ல வந்து இடம்பெற்ற ஒரே பழம் என்னன்னா நெருஞ்சி பழம். நெருஞ்சி பழங்கிற பழம் மட்டும்தான் வந்து அதுல வந்துட்டு நமக்கு வந்து இடம்பெற்றிருக்கிறது. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ஒரே ஒரு விதை என்ன விதைனா குன்றிமணி. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ஒரே ஒரு விதை வந்து குன்றிமணி. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மலர்கள் என்னன்னா அனிச்ச மலர், குவளை. திருக்குறள்ல இர இடம்பெற்றுள்ள இரண்டு மலர்கள், இல்ல வந்து இப்படி கேட்கலாம், திருக்குறள்ல எத்தனை மலர்கள் வந்துட்டு இடம்பெற்றுள்ளன அப்படின்னு கேட்டாலும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், இரண்டுன்னு சொல்லணும். அப்படி இல்லை என்னன்னு கேட்டாங்களா அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் என்ன அப்படின்னா பனை, பனை மற்றும் மூங்கில். அதே மலர்கள்னு கேட்டாங்கன்னா அனிச்சம், குவளை. இரண்டு மரங்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பனை, மூங்கில். இப்போ திருவள்ளுவரை பத்தி பார்க்கலாம். அவரு சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். சிறப்பு பெயர்கள், அதாவது திருவள்ளுவரோட சிறப்பு பெயர் என்னன்னா நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானு பங்கி, மாதானு பங்கி ரெண்டு வாட்டி கொடுத்திருக்கேன், சென்னா போதார், பெரும் நாவலர், வான்புகழ் வள்ளுவர், பொய்யில் புலவருங்கிறது திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள். திருக்குறளின் ஒப்புயர்வற்ற பெருமை என்னன்னா அப்படின்னு பார்க்கலாம். ஔவையாரின் கூட்டு, ஔவையார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று ஔவையார் திருக்குறளின் பெருமையை போற்றுகிறார். அணுவை துளைத்து ஏழுக்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படிங்கிறது யார் சொன்னா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஆப்ஷன்ல வந்து பாரதியார், பாரதிதாசன், ஔவையார் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுல நீங்க வந்துட்டு ஔவையார்னு உங்களுக்கு சொல்ல தெரியணும். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படிங்கிறது ஔவையார் தான் வந்துட்டு திருக்குறளை பெருமையா போற்றுகிறார். இது திருக்குறளின் சுருக்கமான வடிவத்தில் பொதிந்துள்ள ஆழமான விரிவான கருத்துகளின் மகத்துவத்தை உணர்த்துகிறது.
இதுல என்ன சொல்ல வருதுன்னா, திருக்குறளின் சுருக்கமான வடிவத்தில் பொதிந்துள்ள ஆழமான விரிவான கருத்துகளின் மகத்துவத்தை உணர்த்துகிறது. அது ரெண்டு லைன் இருந்தாலும் அதுல சுருக்க வடிவத்துல அது பொதிந்துள்ள இரு இருந்தாலுமே அது வந்துட்டு நிறைய கருத்துக்களையும் மகத்துவத்தையும் சொல்லுது அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதை சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற ஒரு நூல் உலகில் எந்த மொழியிலும் இதுவரை தோன்றியதில்லை என்ற கூற்று திருக்குறளின் தனித்துவமான உலக பொதுமையை தன் பொதுமை தன்மையையும் ஒப்பற்ற இலக்கிய மற்றும் அறிவியல் மதிப்பையும் பறைசாற்றுகிறது. அதாவது இது போன்ற ஒரு நூல் உலகில் எந்த மொழியிலும் இதுவரை தோன்றியதில்லை என்ற கூற்று திருக்குறளில் தனித்துவமான உலக பொதுமை தன்மையையும் ஒப்பற்ற இலக்கிய மற்றும் அறிவியல் மதிப்பையும் பறைசாற்றுகிறது. இது வந்துட்டு ஒரு பெருமைங்கிற மாதிரி தான் இது வந்துட்டு கிட்டத்தட்ட வரும். தனி அதாவது இல திருக்குறளோட பெருமை தான் வந்துட்டு இதுல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் தான் வந்துட்டு ஔவையார் சொன்னாங்கங்கிறது. இப்போ திருவள்ளுவரை வந்து பாராட்டியவர்கள் யாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தெரித்த குறளுங்கிறது திருக்குறளை சொன்னாங்க. இது ஔவையாரை நம்ம பார்த்தாச்சு. அடுத்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வாழ்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படிங்கிறது பாரதியார் வந்துட்டு திருவள்ளுவரை பாராட்டி சொன்னது, புகழ்ந்து சொன்னதுதான் வந்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுங்கிறது பாரதியார் திருவள்ளுவரை பார்த்து பாராட்டியார். இதுவே வந்து வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருக்கிறாரு. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சமய கணக்கர் மதிவழி கூறாது உலகியல் கூறி பொருளிது என்ற வள்ளுவன் அப்படின்னு கல்லாடனார் அப்படி அவர் வந்து பாராட்டியிருக்கிறாரு. சமய கணக்கர் மதிவழி கூறாது உலகியல் கூறி பொருளிது என்ற வள்ளுவன் கல்லாடனார் பாராட்டியிருக்கிறாரு. இதை இது ஒரு சின்ன ஒரு பேசிக் இன்னொன்னு அடுத்து கொடுத்துருக்கிறேன். தமிழ்நாடு அரசு கன்னியாகுமரியில் நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையை நிறுவியுள்ளது. தமிழ்நாடு அரசு வந்து கன்னியாகுமரியில இல்ல நூத்தி முப்பத்தி மூணு அரசு வந்து தமிழ்நாடு அரசு திருவள்ளுவர் சிலையை எங்க நிறுவியுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா கன்னியாகுமரின்னு சொல்ல தெரிஞ்சுக்கோங்க. இல்ல எத்தனை அடினா நூத்தி முப்பத்தி மூணு அடி. நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் பார்த்தோங்க இல்லையா? ஸோ அந்த அந்த இதுலதான் அவங்க வந்துட்டு நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள திருவர் சிலையை நிறுவி நிறுவியுள்ளது.
திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் வேலூரில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் வேலூரில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவுமே சின்ன ஒரு பேசிக் தான், சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதோட வந்துட்டு திருக்குறளோட அறிமுகம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. திருவள்ளுவரையுமே நான் இதில் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வர வீடியோ எல்லாமே வந்துட்டு இருபது அதிகாரம் இருக்கு. நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சில வந்துட்டு இருபது அதிகாரம் வந்துட்டு நமக்கு படிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல் ஒவ்வொரு அதிகாரமும் அதோட பொருள் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு விளக்கம் எல்லாத்தையுமே நான் இனிமேட்டுக்கு வர வீடியோவில் கண்டிப்பாக டக்கு டக்குன்னு சீக்கிரம் போட ஆரம்பிக்கிறேன். ஸோ இன்னையோட இன்னைக்கு வந்துட்டு நம்ம குரூப் ஃபோர் வந்துட்டு லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் சீக்கிரம் அப்ளை பண்ணுங்க. ஸோ எக்ஸாம்க்கு நீங்களும் சீக்கிரம் படிக்கிறதுக்கு தயாராகிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் முடிச்சுட்டு இனிமேட்டுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு தயாராகிடுங்க. ஸோ இனிமேட்டுக்கு வீடியோவில் எல்லாமே கரெக்டாக வரும். ஸோ TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்போ தான் உடனுக்குடன் வரும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.